அன்பு கூட தோர்த்துவிடும் என்று யாம் சிவம் உரைக்கின்றோம். ஏனென்றால் சிவமகா வாலை சித்தன் சீர்வது எதற்காகவென்றால் சீர்கெட்டு அலைகின்ற இக்கலியுகத்தை மாற்ற வேண்டும், விரைவாக மாற்ற வேண்டும் என்ற நிலை. ஏன் விரைவாக என்றால், நான் இன்று இவ்வளவு சீறி வேகமாக நூல்களை வளர்த்து அந்நூல்களுக்குள்ளிருந்து சித்தர்களும் சீறி அருள் ஞானமதை சீர்கெட்டவர்களுக்குள் சரீரத்திற்குள் புகுத்தவில்லை என்றால் அவர்கள் சீர்கெட்டு அவர்களுடைய ஆன்மா அழுக்கு படிந்து ஆன்மீக நிலையில் தங்கள் அறிவுதனை செலுத்தாது ஞானமதை அடையாது முழுவதும் மக்கி ஒன்றுமில்லா நரக அரக்க வாழ்வில் சென்று அவ்வான்மா தங்கிவிடும் அல்லவா? அந்நிலை அடையக்கூடாது என்றுதான் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனை யுகம் அறிய இக்கலியுகமதில் வந்து சிவ சபைதனை சிவமகா வாலை சித்த அகத்திய சபைதனை எம் சிவத்தினுடைய அருள் ஆற்றலையும் அமர வைத்து அன்னையின் ஆற்றலையும் அமர வைத்து சிவமகா வாலை சித்தனோடு தேவ சித்தகணங்கள் எல்லாம் அருள் காவலிட்டு இருக்க அமைக்கச் செய்த எம் அகத்தியன் இந்நிலை யுகம் மாற்ற வேண்டும். அப் சிறு மானிடன் கூட எவ்வளவு அழுக்கு நிலையில் அவன் இருந்தாலும் கூட அவனுக்குள் ஆசிகளை சீற்றமாகவாவது உரைத்தால் உள்ளுக்குள் சுட்டுவிட்டு அவன் மாறிவிடுவான் அல்லவா? அந்நிலைக்காக அன்பிற்காக அவர்களும் பாழாகிவிடக் கூடாது. அவர்களும் எம்மை போல் அகத்தியனாக சிவமாக சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலில் அவர்கள் வந்து நிற்க வேண்டும் என்பதற்காகவே இச்சிவ சபைதனை எம் அகத்தியன் உருவாக்கினான் என்று யாம் சிவம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இவ்வாறு நடக்கின்ற இவ்வாறு இவ்வளவு பெரிய மகா ஒரு பயணம். இம்மகா பயணத்தில் சிவமகா வாலை சித்தனுடைய கரம் பிடித்து நடக்கின்ற எவருக்கும் எந்நிலையும் வராது. அவன் உரைக்கின்றானே, நீர் இவ்வழியில் செல்க, இவ்வழியில் சென்று கொண்டு இருக்கையில் திடீரென்று ஆசானிடமிருந்து ஓர் உரை வரும். நீர் அவ்வாறு செய்யக்கூடாது, இவ்வாறு செய்யக்கூடாது. அதை கேட்கின்ற சீடர்கள் யாம் அவ்வாறு செய்யவில்லையே, இவ்வாறு செய்யவில்லையே, ஏன் உரைக்கின்றார் என்றார். உரைக்கு உரைப்பீர்கள் சீடர்கள். அதன் நிலை என்னவென்றால், ஆசான் உரைப்பது நீர் இப்பொழுது அவ்வாறு இல்லை, ஆனால் வரும் காலம் அதில் அந்நிலை ஏற்படலாம், அந்நிலை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனை நான் இன்று உரைத்து விட்டால் அந்நிலை உம்மை சிறிதளவு அண்டுகின்ற வேளையில் ஆசானுடைய அறிவு ஞானம் உள் உரைத்த ஆசியினால் அங்கு அண்டுகின்ற அவ்வினைதனை அகற்றி நீர் நெடுபயணமதை தைரியமாக மேற்கொள்வீர் என்பதை யாம் சிவம் உரைத்து ஆசான் வாயிலிருந்து உதிர்க்கின்ற அனைத்து வார்த்தைகளும் ஆசி உரைகளே. அவன் அறிந்த நிலையிலும் அறியா நிலையிலும் உரைத்த உரைக்கின்ற ஒவ்வொரு ஆசைகளிலும் அன்பும் கருணையும் யுகம் மாற வேண்டும் என்ற பேர் அவா இருக்கும் என்பதை யாம் சிவம் அறிவித்து, சிவம் எதற்கு இப்பொழுது சிறிது சிறிதாக அவ்வப்பொழுது வந்து ஆசி உரைக்கின்றோம் என்றால், சிவத்திற்கு அவாவையா, சீக்கிரமாக யுகம் அதை மாற்றுங்கள், இவ்வளவு ஆற்றல் இருக்கின்றது இச்சிவ சபையில், இன்னும் ஏன் மானிடர்கள் புரிந்து கொண்டு இச்சிவ சபை நோக்கி வர மாட்டுக்கிறார்கள் என்று யாம் சிவம் உள்ளுக்குள் அவாவோடு சிறிது சலனம். சிவத்திற்கு சலனமா? சலனம் என்றால் என்ன? இங்கு யாம் இவ்வளவு ஆற்றல் வைத்திருக்கின்றோம், வாருங்கள் தருகின்றோம் என்று சிவம் அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் எல்லாம் கூறிவிட்டோம், வராமல் இருக்கின்றார்களே என்ற வருத்த நிலையினால் சிவம் உரைக்கின்றோம். விரைவாக வந்து அருள் ஞானம் அதை பெற்று கலியில் இருந்து விடுபெற்று புண்ணிய நிலையில் புண்ணியத்தோடு புண்ணியமாய் புண்ணியவானாய் வந்து அமர சிவம் அருள் ஆசிதனை அனைவருக்கும் வழங்குகின்றோம். விரைவாக வாருங்கள் ஐயா, புண்ணிய உலகில் வாழ வாழுங்கள். புண்ணியத்தில் வாழுகின்ற பேராற்றலின் ஆற்றலை நீங்கள் இதுவரை உணர்ந்ததே இல்லை, உணரலாம். சிவமகா வாலை சித்தனுடைய சிவசபையில் ஓர் நொடி உள்ளிருந்து இங்கு வந்த சரணாகதி அடைந்த நூல்தாங்கா சாதாரண நிலையில் இருக்கின்ற இயல்பு நிலை சீடர்கள் கூட உரைக்கின்ற உரையில் இருக்கும் ஞானமதை உணர்ந்தால் அவன் புண்ணியங்கள் இருக்கின்ற இடத்தில் இருக்கின்றோம் என்பதை உணர்வான். அவ்வளவு பெரிய ஆற்றலை.